திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் அஞ்சு திருச்சதகம் அனுபோகசுத்தி. ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாதும் ஒன்று அல்லா பொல்லா நாயான நீசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே. தேசனே அம்பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே. செய்வது அறியாச் சிறுநாயேன் செம்பொன் பாத மலர் காணா பொய்யர் பெரும்பேர் அத்தனையும் பெறுதற்குரியேன் பொய்யில்லா மெய்யர் வெறியார் மலர்பாதம் மேவக் கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனே நான் உண்டுடுத்து இங்கு இருப்பது ஆனேன் போரேரே. போரேரே நின் பொன்னகர்வாய் நீ போந்தருளி இருள் நீக்கி வாரேர் இளமென் முலையாளொடு உடன் வந்தருளருள் பெற்ற சீரேரடியார் நின் பாதம் சேரக் கண்டும் கண் கெட்ட ஊரேராயிங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உலவாதே. உலவா காலம் தவமெய்தி உறுப்பும் வெறுத்துங்குன் உனை காண்பான் பல மாமுனிவர் நனிவாட பாவியேனை பணி கொண்டாய். மலமா குரம்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான் அளவா நிற்கும் அன்பு இலேன் என் கொண்டெழுகேன் எம்மானே. மான் நேர் நோக்கி உமையாள் பங்கா வந்திங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென் தில்லை கோனே உந்தன் திருக்குறிப்பு கூடுவார் நின் கழல் கூட ஊனார் புழுக்கூடு இது காத்து இங்கிருப்பதானின் உடையானே. உடையானே நின் தனை உள்கி உள்ளம் உருகும் பெரும் காதல் உடையார் உடையாய் நின் பாதம் சேரக் கண்டு இங்கூர் நாயின் கடையானேன் நெஞ்சு உருகாதேன் கல்லா மனத்தேன் கசியாதேன் முடையார் புழுக்கூடு இது காத்து இங்கு இருப்பதாக முடித்தாயே. முடித்தாரும் எந்தனக்கே தக்கதே முன் அடியாரை பிடித்த ஆறும் சோராமல் சோரனேன் இங்கு ஒருத்தீவாய். துடித்த ஆறும் துகில் இறையே சோர்ந்த ஆறும் முகம் குருவேர் பொடித்த ஆறும் இவை உணர்ந்து கேடு எந்தனக்கே சூழ்ந்தேனே. தேனை பாலை கண்ணலின் தெளிவை ஒளியை தெளிந்தார்தம் ஊனை உருக்கும் உடையானை உம்பரானை வம்பனேன். நான் நின் அடியேன் நீ என்னை ஆண்டாய் என்றால் அடியேற்கு தானும் சிரித்தே அருளலாம் தன்மையாம் என் தன்மையே. தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான புன்மையேனை ஆண்டையா புறமே போக விடுவாயோ. என்னை நோக்குவார் யாரே என்னான் செய்கேன் எம்பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தாய் எங்கு புகுவேனோ. புகுவேன் எனதே நின் பாதம் போற்றும் அடியார் உள் நின்று நகுவேன் பண்டு தோள் நோக்கி நாணம் இல்லா நாயினேன். நெகும் அன்பு இல்லை நினை காண நீ ஆண்டு அருள அடியேனும் தகுவனே என் தன்மையே எந்தாய் அந்தோ தரியேனே. எந்தாய் அந்தோ தரியேனே. திருச்சிற்றம்பலம்.